ஊரின் பழைய நிலையத்தில் ராமசாமி என்ற வயதானவர் தினமும் மாலை நேரத்தில் வந்து உட்காருவார். அவர் முப்பது ஆண்டுகளாக இந்த பழக்கத்தை கைவிடவில்லை. ஊரில் புதியவர்கள் இவர் யாருக்காக காத்திருக்கிறார் என்று யோசிப்பார்கள். ராமசாமியின் கைகளில் எப்போதும் ஒரு பழைய புகைப்படம் இருக்கும். அது அவரது இளமை காலத்திய படம். நிலையத்தில் போக்குவரத்து அதிகரித்தது. ஆனால் ராமசாமியின் பழக்கம் மட்டும் மாறவில்லை. ஒரு நாள் ஒரு இளைஞன் ராமசாமியிடம் வந்தான். தாத்தா, நீங்கள் யாருக்காக காத்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். ராமசாமி புன்னகையுடன் சொன்னார், மகனே, நான் எனது மகனுக்காக காத்திருக்கிறேன். அவன் இந்த நிலையத்திலிருந்து திருமணத்திற்காக புறப்பட்டான். ஆனால் திரும்பி வரவே இல்லை என்றார். இளைஞன் ஆச்சரியப்பட்டான். எத்தனை ஆண்டுகளாக என்று கேட்டான். முப்பது ஆண்டுகள் என்றார் ராமசாமி. ஊரார் அனைவரும் அந்த மகன் இறந்துவிட்டதாக நினைத்தார்கள். ஆனால் ராமசாமி மட்டும் தன் நம்பிக்கையை விடவில்லை. முப்பது ஆண்டுகளுக்குப் பின் ஒரு நாள் ஒரு வயதான மனிதர் அந்த நிலையத்தில் இறங்கினார். அவர் ராமசாமியின் மகன்தான். ஒரு விபத்தில் சிக்கி நினைவிழந்து சிறிது சிறிதாக நினைவு திரும்பியதாக விளக்கினார். தந்தையும் மகனும் கண்ணீர் விட்டு அழுதார்கள். ராமசாமியின் பலவருட காத்திருப்பு பலன் தந்தது. ஊரார் ஆச்சரியத்தில் மூழ்கினர். நம்பிக்கையின் வலிமையை அனைவரும் உணர்ந்தார்கள். படிப்பினை: நம்பிக்கை என்றும் சாகாது. கடைசி வரை காத்திருப்பவர்களுக்கு கடவுள் நிச்சயம் நல்லது செய்வார். இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. உங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த கதையை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இப்படியான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், ஃபாலோ செய்ய மறக்காதீர்கள்.